ஸ்ரீமத் கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. பக்த கோடிகள் அனைவருக்கும் பிரம்மஸ்ரீ திரு பாலகிருஷ்ண சாஸ்திரிகள் அவர்கள் அருளிய Valmiki Ramayana Ayodhya காண்டம் பகுதி 3 உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan.
அந்த இடத்திலே தங்கினார் சுவாமி. அவர் தங்குற பொழுது எல்லாரும் கூடவே தங்கினார்கள். அத்தனை பேரும் கூடவே தங்கி அந்த இடத்திலே ராமனோடு கூட இருக்கிறோம் என்ற கவலை இல்லாத ராத்திரி தூங்கி விட்டார்கள். தூங்க வைத்து விட்டு பகவான் மறுநாள் பொழுது விடுகிற போது அவர்களுக்கு முன்பாகவே தான் புறப்பட்டான். புறப்பட்டு போகிற பொழுது அந்த சுமந்திரன் கங்கா தீரத்திலே கொண்டு போனார். கங்கா தீரத்திலே ஒரு வேடன், உயர்ந்த வேடன், சிறந்ததான வலிமை கொண்டவன், ராமனுக்கு பிராண சிநேகிதன், பால்ய சிநேகிதன், அந்த குகன் என்னும்படியான அந்த பெயர் உள்ளவனான அந்த நண்பனை கண்டான் ராமச்சந்திரமூர்த்தி. அந்த ராமனின் குகன் ரெண்டு பேரும் ஒருவரை ஒரு பார்க்கிற பொழுது இவன் சக்கரவர்த்தி, அவன் வேடனுங்கிற எண்ணம் இல்லாமல் அந்த குகன் ஓடி வந்து கட்டி கொண்டான். தமார்த்தம் சம்பரிஷ்வஜ்ய, ஆனந்த கண்ணீர் விட்டான். ராமனை பார்க்க முடிஞ்சது. ராமச்சந்திரமூர்த்தியும் அவன் வேடன் என்று எண்ணம் இல்லாமல் அவனையும் அப்படியே ஆலிங்கனம் பண்ணி கொண்டான். இப்படி ரெண்டு பேருடைய ஆலிங்கனத்திலே உண்மையான நட்பு சிநேகமானது தாண்டவம் ஆடுகிறது. தன்னுடைய ராமனுக்கு என்ன வேண்டுமானாலும் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு கூடவே குகன் காத்திருந்தான். அந்த குகன் ராம சம்வாதம், அவன் குகனும் ராமனும் கூடியிருக்கிற அந்த சமாகனம் எல்லாருடைய மனசையும் ஆனந்தத்திலே அழுத்தக்கூடியதாகும். ஸ்வாகதம் தே மகாபாகோ தமேயம் அகிலாமயி ஸ்வாகதம் தே மகாபாகோ வயம் பிரேஷ்ய பவான் பர்த்தா சாதுராஜ்யம் பிரசாதினக ஸ்வாகதந்தே. அந்த குகனுக்குத்தான் என்ன சந்தோஷம், தனக்கு கிடைக்குமா? யார் அங்க இருக்கிறவன்? மேரு பர்வதம் மாதிரி இருக்கிற ஒரு ராமச்சந்திரமூர்த்தி தான் யாரு? அவனிடத்திலே கிட்ட நெருங்கி பேசக்கூடியதான அந்த உறவு என்ன ஆனந்தம் அது. புஜாபியாம் சாது விருத்தாபியாம் பீடையன் வாக்கியம் அப்ரவீது. அந்த குகனை எருக தழுவிக்கிண்டு, அப்பா திருஷ்டியா துவாம் குஹா பஷ்யாமி, சௌக்கியமா இருக்கியாடா?
அரோகம் சக பாந்தவைஹி அபிதே குசலம் ராஷ்டிரே மித்ரேஷு அபிதே குசலம். எல்லாம் சௌக்கியமா இருக்கியா? இப்படி இன்பமான ஒரு அளவளாவி பேசும்படியான ராமனுடைய குணம் அது. அதையே பெரியவர்கள் எல்லாருமே அந்த பகவானுடைய தோழமையையே எடுத்து லட்சணமாய் காட்டியிருக்கார்கள். லக்ஷ்மண பெருமாளை பார்க்கிறான். அந்த லக்ஷ்மணனுடைய தீவிரமான பக்தியை கண்டு குகன் அதிசயப்படுகிறான். தூக்கமில்லாமல் அண்ணாவுக்கு காவல் புரிகிறான். அப்படி குகனால் உபச்சரிக்கப்பட்டு இங்கே இருங்க, உங்களுக்கு வேண்டியதை நான் செய்யறேன், இதானே காடு. அப்பா அதல்ல, ஒரு பிரதிஜை என்றால் ஒரு விரதம் என்றால் சம்பூர்ணமாய் அனுஷ்டிக்கணும். அடர்ந்த காட்டுக்குள்ளே போய் இருக்க வேண்டியதுதான் என்னுடைய கடமை என்று சொல்லி கங்கா நதியை தாண்டி படகு ஓட்டி கொண்டு போகிறான். சுமந்திரருக்கு உத்தரவு கொடுக்கிறான். சுமந்திரர் பெரிய மகாமதி உள்ளவர், அவராலேயே தாங்க முடியலே இந்த பிரிவு. அங்கிருந்து பரத்வாஜ ஆசிரமத்துக்கு வந்து பரத்வாஜரை நமஸ்காரம் பண்ணிவிட்டு சித்திரக்கூட்டத்துக்கு வந்து அந்த சித்திரக்கூட்டத்திலே அழகான இடத்திலே ஒரு ஆசிரமத்தை லட்சுமணன் கட்டும்படியாய் சொல்ல, அந்த சித்திரக்கூட்டத்தினுடைய அழகையெல்லாம் சீதா தேவிக்கு காட்டிக்கொண்டு, சீதா தேவி தான் அரண்மனை விட்டு வந்தமே, அரண்மனை வாசம் போய்விட்டதே என்ற சிறு எண்ணமும் இல்லாமல் பர்த்தாவினுடைய பக்கத்திலே இருக்கிறதான பெருமையினாலேயே சந்தோஷத்தை அடைஞ்சவளாய் அந்த லட்சுமணன் செய்ய முடியான அந்த கைங்கரியங்களிலே இருவரும் பெருமை அடைந்தவர்களா. சுபக சித்திரகூட்டோசௌ கிரிராஜோபமோ கிரி சுபக சித்திரகூட்டோசௌ யஸ்மில் வசதி காகுத யஸ்மில் வசதி காகுத குபேர இவ நந்தனே குபேர இவ நந்தனே. ஆனால் அங்கேயோ தசரத சக்கரவர்த்தி சுமந்திரனுடைய வாக்கியத்தை கேட்டு தன்னால் தாங்க முடியாதவராய் தன் பிள்ளை போன வழியை நினைத்து நினைத்து தன்னால் இனிமேல் இருக்க முடியாது, ராமனை பெற்றவரான உத்தமராய் இருக்கிற தசரத சக்கரவர்த்தி ராமா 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 என்றே சொல்லிக்கொண்டே தன்னுடைய ஜீவனை விடுத்தார். இந்த செய்தியை பரதனுடைய வீட்டுக்கு செய்தி சொல்லி அனுப்புவதற்காகவே வசிஷ்டாதிகள் அனுப்பினார்கள். பரதன் அங்கே ஸ்வப்ரேபிதரமத்ராட்சம் மலினம் முக்தமூர்தஜம் ஸ்வப்ரேபிதரம் பகம் கலுஷே கோமய கிருதே பதிது தகப்பனாரை பற்றியதான கொடிய சொப்னங்களை கண்டு பரதன் துடிச்சுக்கிட்டு இருக்கானாங்க. மாமா வீட்டுக்கு போனானே தவிர ஒரு காலம் அவனுக்கு இஷ்டமே இல்லை. ராமனை விட்டு பிரியவே மனதில்லாமல் போனானாங்க. அவருக்கு Ayodhya யிலிருந்து வசிஷ்டர் சொன்னார் என்ற செய்தி புரோகித ஸ்வல்ச குசலம் ஸ்வஞ்ச கௌசலம் அப்ரவீதி. ஏன் இப்படி புரோகிதர் சொல்லுவானே, என்ன நடந்து விட்டதோ, என் தகப்பனாரை துஷ்ட சொப்னத்திலே கண்டு என்ன நடந்து விட்டதோ என்று கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிற எனக்கு இந்த செய்தியா என்று ஓடினான், விரைந்தான். அயோத்தியாபுரிக்கு வருகிற பொழுது அயோத்தியாபுரியிலே எல்லாம் தாறுமாறாய் இருக்கிறதான கஷ்டத்தை பார்க்கிறான். என்ன விதியோ, என்ன நடக்கிறதோ. நேர தன்னுடைய தாயார் இருக்கைக்கு போறான். தாயாரை பார்க்கிறான். விதவியினுடைய கோலத்தில் இருக்கிற தாயாரை பார்த்து, அம்மா, மாதஸ்தாதஹ்வயாதா சுரபதி பவனம் குதஹ புத்திர சோகாதி கோசௌ புத்திரஹ சதுர்லம் த்வமவரஜாதயா யஸ்ய ஜாதः கிமஸ்ய பிராப்தோசௌ கானனந்தௌ பலந்து கிமிக தவ தராதீசதः ஹா ஹதோஸ்மி. என் தாயா நீ வரங்கேட்டு என்னை கொன்று விட்டியே, எப்பேற்பட்ட பயங்கரமான காரியத்தை செய்ய துணிஞ்சே, தம்பியாயிருக்கிற எனக்கு பட்டம் கட்டி உத்தமனாயிருக்கிற ராமனை காட்டுக்கு அனுப்பினியே நீ. ராமா நாதேதி ராமா நாதேதி ததா விலப்ய கருணம் பகு ராமா நாதேதி ஹதோஸ்மி ராஜா நியதோ ஹதோ லோகசதுர்ம ஏன் இப்படி தெய்வம் தண்டிக்கிறது என்ன? நான் என்ன தவறு பண்ணினேன்? ஏன் இப்படி நான் காரணமா இருக்கணுமா? ஒரு சக்கரவர்த்தி மடியவும் எங்க அண்ணா எங்களை விட்டு பிரியவும் இப்படி ஒரு தாயார் என்னை இந்த பாபத்திலே தள்ளினாலே. கௌசல்யா தேவி வருகிறாள். அப்பா ராமா, அந்த ராமனை விட்டு பிரிஞ்சிருக்கிற என்ன எப்பா பரதா, ஏண்டா இப்படி என்ன குழந்தையை விட்டு பிரிய முடியா பண்ணினேன்? ராமா ராமா ராமான்னு கதறி வரும்படியான தாயாரை பார்த்து என்ன சொல்லுவான்? அம்மா, அந்த ராமச்சந்திரமூர்த்தியை காட்டுக்கு அனுப்புவதற்கு இந்த பரதன் காரணமாயிருப்பானா? சத்யசல்த சதம் சிரேஷ்டா யஸ்யர்ஜோரு மதே கதகாம். உலகத்துல எத்தனை பாபங்கள் உண்டோ, அதுக்குனாலே வரும்படியான நரக தண்டனை உண்டோ, அத்தனையுமே எனக்கு வரட்டும். அடுக்கிக்கொண்டே போறான். எவ்வளவு பாபங்கள் உலகத்திலே செய்கிறார்களோ அவர்களுக்கு ஏற்படுற தண்டனையை பற்றியும் அந்த தண்டனை எல்லாம் தனக்கே வரட்டும். லாலப்யமானஸ்ய விசேதனஸ்ய பிரணஷ்ட புத்தேகே பதிதஸ்ய பூமௌ முகுர்முகு நிஸ்வசதஸ்ய தர்மம் சா தஸ்ய சோகேன ஜகாமராத்ரி. அம்மா, இப்பொழுதே புறப்பட்டு போகிறேன் அம்மா. ராமச்சந்திரமூர்த்தி எந்த இடத்துல இருக்கானோ அவனை வனத்துக்கு வனம் சென்று தேடி ராமமேவானுகச்சாமி ராஜா சத்விபதம் வரஹா, இப்பொழுதே அழைத்து வருகிறேன் என்று சொல்லி தசரத சக்கரவர்த்திக்கு செய்ய வேண்டியதான ஈமக்கடங்களை எல்லாம் தான் செய்து முடித்து சுமந்திரரையும் வசிஷ்டரையும் பார்த்து, நீங்களெல்லாம் பெரியவர்களா, நீங்களெல்லாம் அதிகாரிகளாயிருந்து மந்திரியாயும் குருவாயிருந்து ஒரு மகா பாபமான காரியத்தை செய்வதற்கு இடம் கொடுத்தேளே, அது மாத்திரமில்ல என்னை கொண்டு வந்து இந்த ராஜ்யத்தை ஏற்றுக்கொள் என்னும் சொல்லுகிறீர்களே, நான் என்ன பண்ணுவேன் என்று சொல்லி இப்பொழுதே போகிறேன். அபிஷேக நிஜம் பாண்டம் கிருத்வா சர்வம் பிரதட்சிணம் ஜேஷ்டஸ்ய ராஜ்யதா நித்யம் உச்சிதாகி குலஸ்ய நகாமு.
அப்படி ஒரு சன்னியாசியினுடைய நிலைமையில எல்லாவற்றையும் பரித்தியாகம் பண்ணினவனாய் அன்ன ஆகாரம் இல்லாமல் தூக்கம் இல்லாமல் அண்ணாவை தேடிக்கிட்டு புறப்பட்டான். அயோத்தியாபுரியை விட்டு புறப்படுகிற போது அத்தனை ஜனங்களும் அவன் பின்னே ஓடி வருகிறார்கள். எல்லாரையும் அழிச்சுக்கிட்டான், சதுரங்க சேனை அழிச்சுக்கிட்டான். பூர்ணமான ராஜ மரியாதைகளோடு கூடவே அண்ணாவை பட்டாபிஷேகம் அங்கே பண்ணி அவர் எந்த இடத்தில் இருக்காரோ அங்கேயே அவரை ராஜா வாக்கியை திருப்பி அழைத்து கொண்டு வருகிறேன் என்கிற ஆசையோடு போகிறான். சுமந்திரன் அழைத்துக் கொண்டு போகிறார். ஒவ்வொரு இடமாய் காட்டிக் கொண்டு போகிறார். இந்த இடத்திலே ராத்திரி தமசாநதிக்கரையில தூங்கி இத்தனை ஜனங்களும் பின்னே வந்தார்கள். அத்தனை பேரும் ஏமாற்றி விட்டு பகவான் போய்விட்டான். அவர் அத்தனை பேரும் சிறகொடிந்த பறவை மாதிரி திரும்பி வந்து விட்டார்கள். ராமன் இல்லாமல் ஒரு வீடாவது ஒரு காரியம் இல்லை, கோலம் போடவில்லை, சமைக்கவில்லை, சாப்பாடு இல்லை, வியாபாரம் இல்லை, தனக்கு பிறந்த குழந்தைய கூட யாருமே எடுத்து பார்க்கவில்லை. அப்படி ராமனை விட்டு நடைப்படமாய் தெரிந்திருக்க முடியாது இந்த பிரஜைகள் அப்பா.
நிவேஷ்ய கங்காம் அனுதாம் மகாநதி நிவேஷ்ய கங்காம் அனுதாம் மகாநதி ச முக்திதானை பரிவர்த்தயோமி நிவேஷ்ய கங்காம்.
கங்கா தீரத்துக்கு வரான். சுமந்திரன் அழைத்துக் கொண்டு வருகிறார். அதோ குகன் நிற்கிறான்.
உவாச ராமஸ்ய ததா மகாத்மனோ உவாச ததா மகாத்மனோ விசிந்தயானோ பரதோ நிவர்தனம் நிவேஷ்ய கங்காம்.
என்னடா இது, பரதன் வருகிறானே, சேனையோடு வருகிறானே, எந்த எண்ணத்தோடு வருகிறான், இவர் எப்படி வருகிறான், இவர் எப்படி நாம் விடலாம் இந்த இடத்துல?
பரதः கைகை புத்திரஹ ஹந்தும் சமதிகச்சதி.
நிச்சயமாய் ராமனை கொல்லத்தான் வருகிறான்.
பர்த்தா ஜைவ சகா ஜைவ ராமோ தாசரதில் யதி.
ஆனால் சக்கரவர்த்தியினுடைய உடை இல்லை, தபஸ்வி மாதிரி வருகிறானே, ஒரு கால் பாசாங்கு பண்றானோ, நாம் ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். குஹா என்று ஓடி வருகிறான். கட்டிக்கொண்டு.